கூவத்தூர்ல நடந்தது கட்சினுடைய பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கக்கூடிய நிகழ்வா கூவத்தூர் நடந்தது அலங்கோ ஒரு புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் நடத்திய ஒரு கட்சி தமிழகத்தில் திமுகவுக்கு மாற்றாக இருக்க வேண்டும் என்று தமிழக மக்கள் நினைத்த ஒரு கட்சி கூவத்தூர்ல நீங்க என்ன அநியாயம் பண்ணி கட்சியினுடைய முதலமைச்சரை தேர்ந்தெடுத்தேன் எடப்பாடி பழனிசாமி மீடியம் தொங்கு பகுதியில் ஒரு அமைச்சர் தென் தமிழகத்திலோ அமைச்சர் என்ன பிட்ட மாச மாசம் என்ன பணம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த பிட்டின் முறை அதன் பிறகு தவறிந்து காலில் விழுந்து பதவியை படித்த எடப்பாடி பழனிசாமி தன்மான மிக்க ஒரு விவசாயியுடைய மரண பத்தாண்டு காலம் கையெழுத்து போட்டு ஒரு பைசா வாங்க

எதாக நடந்துவிட முடியாது அரசியலை அரியணையை பிடிக்க வேண்டும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சி தமிழ் மக்கள் முன்னால் சொந்த பலத்தில் இதுதான் அந்த இடத்திற்கு வருவதற்கான முதல் தகுதி இந்த கட்சி நின்று காலோண்டு நிற்க வேண்டும் முதல் தகுதி இரண்டாவது தகுதி நமக்கு இருவரும் எதிரிகள் தான் எந்த சமரசமும் கிடையாது என்னை பொறுத்தவரை மாநில தலைவராக இந்த கட்சியினுடைய தொண்டராக இருவரும் ஒரே மாதிரி தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு தீய சக்தி அது ஐம்பது ஆண்டு காலமாக தமிழக மக்கள் நன்றாக உணர்ந்திருக்கக்கூடிய ஒரு தீய சக்தி இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுக தன்னுடைய தன்மை எல்லாம் இழந்து இதற்கு முன்பு புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் எப்படி எல்லாம் இருந்தார்களோ அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் எப்படி ஆயிடுச்சுன்னா ஒரு பிட்டிங் ஏஜென்ட் பார்ட்டியாக மாறி இருக்கிறது டெண்டர்ல போடுவாங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கருத்தை பேசவே நான் அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னை கருத்துக்களை சொல்லி கட்சியை சில கருத்துக்கள் சொல்லி இருந்தார் யாரையோ பிடித்து பதவிக்கு வந்த அண்ணாமலை என்ன தெரியும் உழைக்காமலே பதவிக்கு வந்த அண்ணாமலை என்ன தெரியும் அண்ணாமலைக்கு இருப்பது வாயும் வாக்கும்தான் அவர் மைக்க பார்த்தாக பொய் பேசுவார் அப்படின்னு எடப்பாடி அவர்கள் சொல்லி இருக்கிறார் அதற்கு நான் கருத்து சொல்ல வேண்டிய தவறாக போய்விடும் காரணம் நாளைக்கு நான் ஒரு மூன்று மாத காலம் வெளியே படிக்க சொல்லுங்கின்ற காரணத்தினால இதே கருத்து தமிழகத்தில் பத்து முறை சொன்னீங்கன்னா இந்த கருத்துக்கு பதிலடி கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உங்க ஊர் சிலுவம்பாளையத்தில் ஒரு மருடர் நடந்தது பங்காளிகளுக்குள்ள சண்டையில ஒருவர் கொலை செய்யப்பட்டார் கொலை செய்யப்பட்ட பிறகு அதே சிலுவம்பாளையத்தில் ஒருத்தர் கைது செய்யப்பட்டார் அதன் பிறகு சிலைக்கு போனார் அதன் பிறகு கைது செய்யப்படாத ஒருத்தர் மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒளிந்திருந்தார் இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர் அன்னைக்கு அதிமுக அமைச்சர் அவர் கையை காலை பிடித்து அந்த வழக்கை முடித்துவிட்டு வெளியே வந்து சிலுவம்பாளையம் பஞ்சாயத்து தேர்தலில் நின்று தோர்த்த மனிதர் நீங்கள் ஆனால் தயவு செய்து எனக்கு நேர்மையை பற்றி நாணயத்தை பற்றி எனக்கு நீங்கள் பாடம் எடுக்க வேண்டாம் அதே பங்கு அதே பக்கத்து மாவட்டத்தில் வந்து அருமை பெருமை எல்லாம் எனக்கு தெரியும் கூவத்தூர்ல நடந்தது கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கக்கூடிய நிகழ்வா கூவத்தூர் நடந்ததுகோலம் ஒரு புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் நடத்திய ஒரு கட்சி தமிழகத்தில் திமுகவுக்கு மாற்றாக இருக்க வேண்டும் என்று தமிழக மக்கள் நினைத்த ஒரு கட்சி கூவத்தூர் என்ன அநியாயம் கட்சியினுடைய முதலமைச்சரை தேர்ந்தெடுத்து ஹையஸ்ட் பெற்ற எடப்பாடி பழனிசாமி மீடியம் பெற்ற கொங்கு பகுதியில் ஒரு அமைச்சர் பெற்றாக தென் தமிழகத்தில் ஒரு அமைச்சர் என்ன பெற்ற எந்த எம்எல்ஏவுக்கு மாச மாசம் என்ன பணம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் அதன் பிறகு தவறிந்து காரில் விழுந்து பதவியை பிடித்த எடப்பாடி பழனிசாமி தன்மான மிக்க ஒரு விவசாயியுடைய இன்றைய பத்தாண்டு காலம் கையெழுத்து போட்டு ஒரு வாக்கியால் பிரச்சனை மேடையில் நிறைய தலைவர்கள் இருக்காங்க அதிமுகவுக்கு கூட்டணி வேண்டும் என்று சொல்லக்கூடிய தலைவர்கள் எனக்கும் அதிமுகவுக்கும் வாக்கியால் பிரச்சனையா நம்முடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தொலைபேசி மூலமா கூப்பிடுறாங்க இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாரணாசியில மோடி அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்ய போறாங்க எல்லா முதலமைச்சர்களும் கூட்டணி கட்சியினுடைய முதலமைச்சர்களும் அங்க போறாங்க நீங்களும் வாங்க நான் போலாம் அதற்கு எடப்பாடி பழனிசாமி சொன்ன பதில் என்னன்னா தோற்க போகிற மோடிக்காக நான் எதற்கு வாரணாசிக்கு வர வேண்டும் என்று சொன்ன இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லட்டும் என்னுடைய தலைவனை பற்றி எப்படி எடப்பாடி பழனிசாமி என்று பேசினாரோ மானமுள்ள அண்ணாமலை அன்றிலிருந்து கூட்டணி கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி எப்பொழுதும் நான் ஏற்றுக்கொண்டது கிடையாது எப்பொழுதும் ஏற்றுக்கொண்டது கிடையாது தவழ்வதை பற்றி ஒருத்தருடைய கால பிடிச்சு கட்சி ஆட்சிக்கு வர்றதை பற்றி மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாமல் மாசம் மாசம் எம்எல்ஏக்கு பணம் கொடுத்து முதல்வர் நாட்காலில் அமர்ந்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தயவு செஞ்சு இந்த விவசாயிகளுடைய மகன் அண்ணாமலைக்கு நீங்கள் பாடம் எடுக்க வேண்டாம் எப்படி வர வேண்டும் எப்படி அரசியல் எடுக்க வேண்டும் எப்படி செய்ய வேண்டும் என்கின்ற பாடம் எடுக்க நான் உண்மைதான் பாரதிய ஜனதா கட்சியின் கிளை தலைவராக நான் சேரவில்லை உண்மைதான் நான் ஒன்றிய தலைவராக நான் பணியாற்றவில்லை உண்மைதான் நான் மாவட்ட தலைவராக பணியாற்றவில்லை நான் இந்த கட்சியிலே உங்களை போல தொண்டராக சேர்ந்தது முதல் இரண்டு திராவிட கட்சிகளையும் அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்காக இரண்டாவது மோடியுடைய ஆட்சியை தமிழகத்தில கொண்டு வர வேண்டும் என்பதா இரண்டு தான் ஒரு ஒருவருக்கும் பாரத ஜனாதா ஒரு ஈர்ப்பு இருக்கு அத்வானி ஐயா வாஜ்பே ஐயா ஷாம் பிரசாத் முகர்ஜி ஐயா எல்லாருக்கும் ஒரு ஈர்ப்பு தேசியம் ஆன்மீகம் தெய்வீகம் வலிமையான ஒரு கட்சி இந்த நாட்டை மணி நடத்தக்கூடிய கட்சி நான் தரப்பு பார்டி பெண்களுக்கு முதல் மரியாதை நோக்கக்கூடிய ஒரு கட்சி சாதாரண மனிதனுக்கு தலையோராக்கக்கூடிய கட்சி எல்லாருக்கும் பாரதிய ஜனாதா கட்சி இங்கு ஒரு பார்வை இருக்கும் எனக்குனதா கட்சியின் மீது இருந்த பார்வை தமிழகத்தில் இரண்டு திராவிட கட்சிகளையும் தூக்கி எறிய வேண்டும் என்றால் அதற்கு பாரதிய ஜனதா கட்சியால் மட்டும்தான் முடியும் இந்த கட்சியிலே தொண்டனாக சேர வேண்டும் இந்த என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தங்கமணி வேண்டும் சேர்ந்த பொழுது நிபந்தனை இல்லாமல் தொண்டரா எந்த ஒரு பொறுப்பு வேண்டும் கேட்கவில்லை பதவி வேண்டும் கேட்கவில்லை ஒன்றை விட்டுவிட்டு வந்திருக்கின்றேன் என்று சொல்லி காட்டுகிறேன் இரண்டு திராவிட கட்சிகளும் தூக்கி எறிய வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சியில் தொண்டராக இருக்க வேண்டும் என்று இந்த கட்சி எப்படி எல்லா தொண்டர்களுக்கும் ஒரு பொறுப்பு கொடுக்குதோ அதுபோல் தான் எனக்கும் ஒரு பொறுப்பு கொடுத்திருக்கு இது பெரிய பொறுப்பு சின்ன பொறுப்பு கிடையாது உங்க கட்சியில வேணா மேடையின் மீது அமர்ந்திருக்கிறனால நீ பொய்ச்சாளராக இருக்கலாம் ஆனா என் கட்சியில மேடையின் மீது நான் அமர்ந்திருப்பனால் இவர்களுக்கு நான் சேவகம் செய்யக்கூடிய சேவகம் அதான் எங்கள் கட்சிக்கும் அடிப்படையில உங்கள் கட்சிக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை வித்தியாசம் வரக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இதெல்லாம் தெரியாது அதனால அன்பு சகோதர சகோதரிகளை ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் தெளிவாக இருக்க வேண்டும் இரண்டு திராவிட கட்சிகளையும் ஒழித்து கட்ட வேண்டும் தெளிவாக இருக்க நம்ம சிந்தனையில எந்த விதமான தேக்கம் இருக்கக்கூடாது தெளிவாக இருக்க வேண்டும் தெளிவாக இருக்க இரண்டு பேரை ஒழிச்சு இரண்டு பேரும் நமக்கு பரம் எதிரி என்ன திமுக வந்து அடிச்சு அவனுடைய கட்சிக்காக சொந்தக்காரர்கிட்ட ஆடிட்டர் வச்சு சேர்த்து வைப்பான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய சம்மந்தி மூலமாக கொள்ளையடிச்சு அவர் ஒரிசால பீகார்ல ஜார்க்கண்ட்ல மைன்ஸ்ல சேர்த்து வச்சுக்கலாம் ரெண்டு பேருக்கும் அடிப்படை வித்தியாசம் மற்றபடி இந்த கட்சிக்கு பெரிய வித்தியாசம் எதுவும் இல்லை அதனால அன்பு சொந்தங்களை உங்களிடம் மறுபடியும் வைக்கக்கூடிய வேண்டும் நாம் எல்லோரும் குடித்துக் கொண்டிருக்கின்றோம் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை தவிர வேறு ஒரு வாய்ப்பு இல்லை என்பது நம் எல்லோருடைய கருத்து காலம் கணிந்திருக்க காலம் கணிந்திருக்க வரும்பொழுது அண்ணே நான் இந்த மேடைக்கு வரமாட்டேன் நம்முடைய கட்சி வந்து கலைஞர் கருணாநிதி அவருடைய சமாதிக்கு போயிருக்கிறோம் நம்முடைய கட்சி வந்து மேடையின் மீது வெளியிடக்கூடிய நானே வெளியிட்டுவதாக நம்முடைய கட்சி போயிருக்கு அதனால் நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் நான் இந்த ஒரு பெரிய தலைவர் நான் இந்த நிகழ்வுக்கு சென்னை நிகழ்வுக்கு வரமாட்டேன் நீங்க என்னை தப்பா புரிஞ்சு புரிஞ்சிக்காதீங்க நான் அவருக்கு பதிலளித்திருந்தேன் இது உங்களுடைய தனிப்பட்ட கருத்தாக இருந்தாலும் கூட அதனை நான் தலையிட விரும்ப வேண்டும் அது உங்களுடைய கருத்து அதே நேரத்தில் நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளும் மோடி அவர்களுக்கு நம்ம எப்ப தேவைப்பட்டுச்சு இரண்டாயிரத்தி பதினான்குல மோடி அவர்களுக்கு ஒரு ஒரு தொண்டரும் தேவைப்பட்டார் இருநூத்தி எண்பத்தி மூன்று தனி மெஜாரிட்டியில முப்பது வருஷம் கழிச்சு ஒரு பிரதமரை இந்த நாடு பார்க்க வேண்டும் என்பதற்காக எல்லோரும் மோடியின் பின்னால் இருக்கும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல அந்த கண்டினியூட்டி மோடி அவர்கள் வர வேண்டும் என்பதற்காக மறுபடியும் நாம் நின்றோம் நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் மோடி அவர்களுக்கு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் இரண்டாயிரத்தி பதினாலை விட இரண்டாயிரத்தி பத்தொன்பதை விட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்னும் அதிகமாக தேவைப்படுகின்றான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நாட்டினுடைய சூழ்நிலை நம்மை சுற்றியிருக்கக்கூடிய நாட்டை பாருங்கள் இலங்கையை பாருங்கள் பங்களாதேஷ பாருங்கள் பாகிஸ்தானை பாருங்கள் ஆப்கானிஸ்தானை பாருங்கள் மாலத்தீவ பாருங்கள் நேபாள பாருங்கள் எல்லாம் ஜனநாயகம் தோத்து விட்டது ஒரு பக்கம் சர்வதிகாரிகள் வந்திருக்கின்றார்கள் இன்னொரு பக்கம் மிலிட்ரி ரூல் இன்னொரு பக்கம் என்ன பண்றதுன்னே தெரியாத பொருளாதார சுமையிலே அந்த நாடுகள் மாற்றியிருக்கிறார்கள் நாட்டிற்குள்ள எதிரிகள் அதிகமாக இருக்கின்றான் என்ன வந்தாலும் பேசலாம் வாய்ப்பு வந்ததெல்லாம் பேசலாம் என்ன வேண்டுமானாலும் பிளவுபடுத்துவதற்காக பேசிவிட்டு சென்றுவிடலாம் அதன் மூலமாக ஆதாயம் விடலாம் என்று நாட்டுல இன்னைக்கு எதிர்கட்சிகள் அதிகமாக இந்த நேரத்தில் நான் மோடியின் பக்கம் இருக்க வேண்டியது நம்முடைய கடமை